வர ஜூலை 19 நா முத்துக்குமாரனுடைய 50வது பிறந்த நாளை ஒட்டி திரையுலகமே சேர்ந்து எழுத்தாளர்களாக சேர்ந்து சென்னையில் ஒரு பெரிய விழா எடுக்கிறோம். பறந்து போடைய முதல் ப்ரீமியர் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீங்க கோயம்புத்தூர்ல பண்ணோம். அண்ட் குடும்பஸ்தன் டைரக்டர் நான் இன்னைக்கு தான் நேரில் சந்திக்கிறேன். பட் சந்திச்சு அடையாளம் தெரியாமல் இருந்துச்சு. And out of the way வந்து ஆக்சுவலாக கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மூணாவது டைரக்டர் நினைக்கிறேன். நீங்கள், நானும், லோகேஷ். இவரும் இப்போ கோயம்புத்தூர் ஆஃபீஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, நானும் கோயம்புத்தூர் ஆஃபீஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னைக்கு கூட வந்து அவர் ரெண்டாவது தடவை பார்க்க வந்து ரொம்ப சந்தோஷம். Thanks a lot. And parandhu po நாங்கள் என்ன நினைச்சு எடுத்தோம்னா உலகத்துக்கு எல்லாரும் சிரிக்கணும். அண்ட் இதே தான் ரொட்டர்டாம்ல நடந்துச்சு. Whole theatre was laughing and laughing and laughing. இன்னைக்கு முதல் முதல்ல நான் நம்ம ஊர்ல ஆடியன்ஸோட படம் பார்த்தேன். நான் நினைக்காத இடத்துல எல்லாம் சிரிச்சாங்க. அண்ட் நான் நினைக்காத நிறைய விஷயம், நிறைய குழந்தைங்களுக்கு இந்த ஏணி தள்ளி விடுறது பிடிச்சிருக்குனாங்க. அப்புறம் சின்ன குழந்தை வரைக்கும் மலை மேலே ஏறணும் அப்படின்னு சொன்னாங்க.
அந்த கிளைமேக்ஸ் கான்வர்சேஷன் பயங்கரம் அது.
பயங்கரமா இருந்துச்சு. ஸோ ஆக்சுவலாக நான் இருந்தப்ப எல்லாருக்கும் என்ன சொன்னா தியேட்டர்ல நல்லா ரசிப்பாங்கன்னு சொன்னா நடந்துச்சு. அண்ட் கோயம்புத்தூர் is my, என்ன சொல்றது, எனக்கு இருக்கிற ஹோம் டவுன் மாதிரி. இங்கே இந்த படத்தை முதல் முதல்ல ஸ்க்ரீன் பண்ண எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னோட முதல் படத்துல இருந்து கோயம்புத்தூர் ஆடியன்ஸ் எப்போதுமே படத்தை சப்போர்ட் பண்ணிருக்காங்க. கற்றது தமிழ் தொடங்கி இன்னைக்கு வரைக்கும். ஆக்சுவலாக பறந்து போ என்னுடைய ரசிகர்களுக்கும் சரி தமிழ் படங்களுக்கும் சர்ப்ரைஸா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஃபீல் குட் ஹியூமர். பட் அதே சமயம் இந்த படம் வந்து யாருக்குன்னா தங்களுடைய குழந்தைகளுக்காக தினமும் போராடுகிற, தங்கள் குழந்தைகளுடைய நலனுக்காக தங்களுடைய எல்லாத்தையும் தியாகம் செய்து அல்லும் பகலும் உழைக்கிற அனைத்து அம்மாக்களுக்கும் அப்பாக்களுக்கும் வந்து தங்கள் குழந்தைகளோட சிரிச்சிட்டு போறதுக்கான ஒரு படம். ஸோ நீங்க ஒரு மலை மேலே ஏறுற மாதிரி என்ன கிடைக்குமோ, ஒரு குளத்துல நீந்தினா என்ன கிடைக்குமோ, ஒரு கடலை பார்த்தா என்ன கிடைக்குமோ, ஒரு மலை உச்சி இருக்கக்கூடிய காத்து உங்க மேல பட்டா என்ன கிடைக்குமோ, அது அத்தனையும் பறந்து போவில் உங்களுக்கு கிடைக்கும் நான் நம்புறேன். Come, we'll fly together, we'll celebrate the life together. நான் உங்களுக்கு கேட்டேன், எல்லா கொஞ்சம் குழந்தைங்க இருந்தாங்க. ஆல் அப்பா சார் லையர்ஸ்னா எல்லாருமே எஸ்ன்னு சொன்னாங்க. ஆல் அம்மா சார் லையர்ஸ்னா நோன்ட்டாங்க. பொதுவாக குழந்தைங்க எல்லாத்துக்குமே இந்த அப்பாவுக்கு சொல்லக்கூடிய குட்டி குட்டி பொய்கள் இருக்குல்ல. இந்த படம் பார்த்துட்டு ஒரு பையன் கேட்டானா, அவங்க அப்பா எனக்கு கிராக்ஸ் வாங்கி கொடுங்க, அவர் ஓகேன்ட்டாரா, ஆனா அது லை தான் அப்படின்னாரு அவர். இந்த மாதிரியான குட்டி குட்டி பொய்கள் சொல்லக்கூடிய, தான் பர்ஸ்ல இருக்கக்கூடிய பணத்துடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி பொய்கள் சொல்லக்கூடிய அப்பாக்கள் நிறைய பேர். ஸோ ஒரு ஆல் அப்பா சார் லையர்ஸ். அதே அப்பா தான் இன்னொரு சொல்றோம், டேடி ரொம்ப பாவம். அது சிவா வந்து எக்ஸ்ட்ராடினரி ஆக்டர். ரொம்ப கேமராவுடைய துளி பிரச்சனை இல்லாம அன்அசீமிங்கா நடிக்கக்கூடிய ஒருத்தர். அப்புறம் இந்த படத்துல ஹியூமர் இருக்கு. சிவாவுடைய பலமே ஹியூமர் தான். அவர்கிட்ட ஒரு அப்பாவித்தனமும் இருக்கு, சிவா கிட்ட ஒரு குழந்தைத்தனமும் இருக்கு. இந்த படத்துல வந்து அப்பாவே ஒரு குழந்தை மாதிரியான ஒரு அப்பா தான். ரெகுலரா ஒரு அப்பா கோவப்படுற மாதிரிலாம் கோவப்படுற அப்பா அவர் கிடையாது. ஒரு கைண்ட் ஆஃப் ஜென்டில் பேரண்டிங் வேர்ட்ல வேணா அதை சொல்லலாம். ஆனா அப்படி ஒன்றும் கிடையாது. எல்லா அப்பாக்களும் நல்ல அப்பாக்கள் தான். சிவா அதுல கரெக்டா சூட் ஆன அந்த கேரக்டர்.
குணசேகர
யுவன் சங்கர் ராஜா என்னுடைய திரைத்துறையில வந்ததுலேருந்து என்னுடைய நண்பர். இப்பெல்லாம் எல்லாம் நீங்க ப்ரோ அப்படின்னு சொல்லுவீங்களா, அண்ணன் அண்ணன் மாத்தி சொல்லிக்குவோம். இந்த படத்துக்கு அவர் தான் இசையமைப்பாளர். படம் தொடங்கணும், பட் கடைசியில் பாடல் நம்ம பண்றப்ப அவர் துபாயில இருந்தார். நிறைய பெரிய ப்ராஜெக்ட் போயிட்டு இருந்துச்சு. நேரம் இல்லாதப்ப அண்ணன் தான் சொன்னார், நீங்க எட்டையாவது வச்சு பாடல்கள் பண்ணிக்கோங்க, பின்னணி இசையை நான் பண்ணி கொடுக்குறேன்னு. நான் பாடல்கள் பார்த்துட்டு அவரே ஒரு பாடல் பாடியும் கொடுத்தாரு. He was happy about the film. So Yuvan is my close friend. His supports and blessings always with me. கண்டிப்பா நா முத்துக்குமாரை நான் மட்டும் இல்லை, தமிழ்நாடு மிஸ் பண்ண இல்லையா? வர ஜூலை 19 நா முத்துக்குமாரனுடைய 50வது பிறந்த நாளை ஒட்டி திரையுலகமே சேர்ந்து எழுத்தாளர்களாக சேர்ந்து சென்னையில் ஒரு பெரிய விழா எடுக்கிறோம். அந்த விழா நா முத்துக்குமாரின் புகழை தமிழகம் முழுக்க ஓயாது ஒலிக்க செய்து கொண்டே இருக்கும்.
மலை ஏறுவது போன்ற ஒரு கதை சொல்றீங்க.
மலை ஏறுவது கதையில, கதையில மலை ஏறுறது இருக்கு.
படத்தை பார்த்து வந்த குழந்தைகள் ஏதாச்சும் மலையில ஏறி ஏதாவது மாட்டிக்கிட்டாங்க இல்ல, ஏதாவது குழந்தைங்க ஏதாவது ஒரு மலையில ஆத்து
இல்ல எல்லா குழந்தைகளுக்கும் மலை ஏறுற ஆசை இருக்கு. நீங்க எந்த ஊர்ல போய் மொட்டை அடிச்சீங்க? எந்த மலையில மொட்டை அடிச்சீங்க? அவர் மலை ஏறிட்டீங்களா? போயிட்டு மொட்டை அடிக்கிறதுக்கும் ஏதோ ஒரு சாக்குல எப்படியும் ஏறிட்டீங்கல்ல, ஏதோ ஒரு சாக்கு வச்சு மலை ஏறுறதா சந்தோஷம்.
அடிவாரத்துல
முருகனுக்கு ஏறினாலும் சரி, மகிழ்ச்சிக்கு ஏறினாலும் சரி, மலை ஏறினால் உங்களுக்கு மகத்தான விஷயங்கள் கிடைக்கும்.
அஞ்சலி இந்த படத்துலயே நடிச்சிருக்காங்க. அஞ்சலி இந்த படத்துல நடிச்சிருக்காங்க.
ஆமா, கற்றது தமிழுக்கு அப்புறம் அவங்க தரமணி நடிச்சாங்க, தரமணிக்கு அப்புறம் பேருந்து நடிச்சாங்க, ஏழ்கள் ஏழுகள் நடிச்சாங்க, இந்த படத்தையும் நடிச்சிருக்காங்க.
கற்றது தமிழுக்கு அப்புறம்
ஏன்னா என்னுடைய எப்போதுமே எனக்கு இந்த கேமியோ ரோல்ஸ் பண்றதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கக்கூடிய ஒருத்தவங்க. நான் முதல் படத்தில் அவங்க அறிமுகப்படுத்தினேங்கிற காரணத்துக்காக நம்ம எப்போ எந்த உதவி கேட்டாலும் செய்யக்கூடிய ஒரு நபர். எங்கள் வீட்டில் ஒருத்தர் மாதிரி அவங்க நாங்கள் ஆனந்தின்னு சொல்லி அஞ்சலி டக்குன்னு நான் அதனால அவங்க இந்த படத்துல வனிதான்னு ஒரு கதாபாத்திரத்தில் பண்ணியிருக்காங்க. அது தெரிஞ்சு எப்படி கற்றது தமிழ் ஆனந்தி எல்லாரும் மனதில் நடந்ததோ பறந்து போவின் மனிதாவுக்கும் அதே நடக்கும்னு நான் நினைக்கிறேன்.
தமிழ் சினிமால பல ஆயிரம் கோடி ரூபாய் இருக்கக்கூடிய படங்கள் வந்து கைது ஆகுது. ரொம்ப சிம்பிளா குடும்பத்தில் இருக்கக்கூடிய படங்கள்
உதாரணத்துக்கு குடும்பஸ்தனே இருக்காரு. இன்னைக்கு மக்கள் வந்து ரொம்ப ரியலிஸ்டிக்கான இன்னைக்கு இருக்கக்கூடிய ரிலவெண்டான லைஃப்ல இருந்து ஒரு படம் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. பறந்து போவும் சரி, குடும்பஸ்தனும் சரி, டூரிஸ்ட் ஃபேமிலி, இந்த படம் எல்லாமே ஏதோ ஒரு விதத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய பார்வையாளர்களுடைய மனதுக்குள்ள இருக்கக்கூடிய நகைச்சுவையை தொடக்கூடிய ஒரு படமாகவும் இருக்கு. குடும்பஸ்தன் இன்னைக்கு லைஃப் கோயம்புத்தூர் என்ன இருக்கு அந்த விஷயங்களோட சேர்ந்த ஒரு பறந்து போகவும் ரொம்ப ரிலவெண்டான ஜென் ஜியா, ஜென் ஆல்பாவா, ஜென் பீட்டாவா ஏதோ சொல்றாங்க,
இப்ப சின்ன ஆல்பா.
ஜென் ஆல்பா சொல்றாங்க. கிட்டத்தட்ட இந்த அந்த படத்துல இந்த குழந்தைங்களுக்கு அந்த படம் கிடைக்காம சொல்லிட்டு நம்ம இன்னும் ரிலவெண்டா இருக்கும். 8 வயசு பையன் சிரிக்கிறாங்கன்னா ஹாப்பி ஆயிடுச்சு, ஓகே நம்ம இன்னும் ஒரு 15 வருஷத்துக்கு இந்த ஊர்ல பொழைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி
மக்கள் வந்து பிரம்மாண்டத்தை ரொம்ப
மக்கள் எல்லாத்தையும் விரும்புவாங்க, சுவாரஸ்யமா இருந்தா விரும்புவாங்க. இப்ப ஏன் நம்ம எல்லா படமும் நல்ல படம் தான், சுவாரஸ்யமா இருக்கும்.
படத்தோட கதையில வந்து கதாநாயகன் வந்து உங்களுடைய ஆரம்ப காலத்துல இந்த கற்றது தமிழ் குடும்பஸ்தனுக்கு அப்புறம் தான். அப்ப நீங்க 2013ல சினிமா அனுபவம் இப்ப கிட்டத்தட்ட 15 வருஷம் ஆச்சு. அதே எளிய கதையை முன்னிறுத்தி படம் எடுத்திருக்காங்க. எந்த மாதிரி வித்தியாசம் இருக்கு, மக்கள் எதை ஏற்றுக்கிறாங்க?
மக்கள் எதெல்லாம் சுவாரஸ்யமா இருக்கோ, எதெல்லாம் அவங்க லைஃபோட கனெக்ட் ஆகுதோ அதையும் ஏற்றுக்கிறாங்க. எதெல்லாம் பயங்கர என்டர்டெய்னிங்கா இருக்கோ, அவங்க லைஃப்ல இருக்கக்கூடிய சோகத்தை மறக்க வைக்குதோ அதையும் ஏற்றுக்கிறாங்க. ஸோ எல்லா வகையான படங்களையும் மக்கள் ரசிக்க தயாரா இருக்காங்க. இந்த படம் ரெண்டு விதங்கள் இருக்கும். உங்களுடைய கவலைகளை மறக்க செய்து சிரிக்கவும் வைக்கும். அதே சமயத்துல உங்க லைஃப்னுடைய யதார்த்தத்தை, நீங்க வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை படத்துல காட்டவும் செய்யும்.
சினிமாவோட டெக்னாலஜி
சினிமாவோட டெக்னாலஜி என்ன சொல்றோம்?
கற்றது தமிழுக்கும் டுவர்ட்ஸ் இப்போ நீங்க
இல்ல கற்றது தமிழ் சினிமா எடுத்தோம். நீங்க கற்றது தமிழ்ல இருக்கீங்க, அதுக்கப்புறம் சினிமா ரொம்ப வந்துருச்சு.
எளிய கதை
இல்ல கதையில எளி
ஏன்னா உச்சபட்ச நடிகர்களை வச்சு நீங்க படம் பெரிய அளவுல நீங்க அவங்கள முன்னிறுத்தி படம் பண்ணல, கதையை
அப்படிலாம் இல்லை, அவங்க கூப்பிட்டா படம் பண்ணுவோம், அவ்வளவுதான்.
ஆர்வம் இருக்கு.
உங்களுக்கு ஆர்வம் இல்லாம உங்களுக்கு இல்லையா? எல்லாத்தையும் எல்லா இயக்குநருக்கும் ஆர்வம். நீங்க என்னமோ நம்ம ஏதோ வேண்டான்னு சொல்லி பண்ணாத மாதிரி அவங்கள கூப்பிடல, நம்ம படம்.
சரி, ஒரு குழந்தைகளுடைய உலகத்தை சொல்லக்கூடிய சினிமாக்கள், குறிப்பா தமிழ் இப்போ சித்தாரே சமீப தரப்பு இருக்கு, பறந்து போகுது. இந்த ஒரு விகிதாச்சாரத்தில் எடுத்தா அதுவே ஒரு பிளட்ஷெட்டான ஒரு வன்முறையான அதிக ஒரு வைலண்டான படங்கள். அந்த ஒரு ரேஷியோ எதனால இந்த டிஃபரன்ஸ், நம்பர் டிஃபரன்ஸ்?
நான் ஒரு ஆராய்ச்சி, நம்ம பிஹெச்டி பண்ணல, நான் படம் எடுத்துட்டு இருக்கேன். அதனால நாங்கள் படம் எடுத்திருக்கோம், எல்லாத்துக்கும் பிடிக்கும்.
ஆக்சுவலி குழந்தைங்களை வச்சு முக்கியமா எடுக்கிற படம் தான் ஹாலிவுட்டே கலக்குது. இப்போ நீங்க ஆக்சுவலி அந்த மாதிரி படங்கள் நம்ம அதிகமா பண்றது இல்லையா இருக்கும்.
அதுதான் ஏன் கேட்கிறேன், ரொம்ப ரேரா வருது.
இனி நிறைய வரும்னு நினைக்கிறேன். இப்போ வருது இல்லையா நீங்க சொன்ன மாதிரி?
பாக்ஸ் ஆஃபீஸ் கண்டிப்பா வேணும், பணம் வேணும்ல, படம் ஓடணும், மக்கள் வரணும். இப்போ ஏன் நம்ம ப்ரீமியர் பண்றோம், ஏன் சொல்றோம்னா மக்களுக்கு நிஜமாவே பிடிக்குதான்னு பார்க்கணும். இப்போ இந்த என்ன சொல்றது, சினிமா இயக்குநர்கள் படம் நல்லா இருக்குன்னு சொல்றது வேற, படம் பார்த்த சாதாரண ரசிகர்கள் வெளியில போய் அவங்க வீட்டுல ஸ்கூல்ல பாக்குற பக்கத்து வீட்டுல நல்லா இருக்குன்னு சொல்றப்ப நடக்கிறது வேற. அதுக்காக தான் அப்படி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போடுறோம். அது எந்த படமா இருந்தாலும் பாக்ஸ் ஆஃபீஸ் இருக்குங்கிறது அந்த படத்துக்கு ரொம்ப முக்கியம்.
அதே போன்று விருதுகள்
எனவே விருதுங்கிறது அடிஷ்னல் வேல்யூஸ். ஒரு உங்களை நல்லா அழகா இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும்ல, விருது கிடைக்கிறது வரக்கூடிய சந்தோஷம்.
எதனால சார்?
அழகா தானே இருக்கீங்க இல்லையா? நீங்க அழகா இருக்கீங்கன்னா உங்களுக்கு சிரிப்பு வந்துச்சு இல்ல, ஒரு சிரிப்பு வந்துச்சா வரல? எனக்குமே ஒரு விருது கிடைச்சா அதே தான், ஒரு விருது கிடைச்சா எல்லாத்துக்கும் மகிழ்ச்சி.
ஒரு இயக்குனர் சொல்லும்போது நமக்கு அது மகிழ்ச்சி தான் சார்.
ஒரு பையனுக்கு எப்படி ஸ்கூல்ல ஒரு பரிசு கிடைச்சா மகிழ்ச்சி, அந்த மாதிரி.
நீங்களே தயாரிப்பாளராக களமிறங்க வேண்டிய காரணம் என்ன? அனுபவம் எப்படி?
நான் படம் ஹாட் ஸ்டார் பணம் கொடுத்தாங்க, நான் அதை எடுத்தேன், எக்ஸிக்யூட் பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா செலவழிச்சோம், அவ்வளோதான். தம்பியை பத்தி தம்பி நீ சொல்றியா நான் சொல்றா? நீங்க சொல்றீங்களே.
தம்பி அவன் இப்போ வந்து அவன் படம் வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா எல்லாரும் நீங்க பாக்குறவங்க எல்லாருமே அவனை பத்தி அட்லீஸ்ட் வந்து உங்க வீட்டுக்கு போய் ஒரு அரை மணி நேரமாவது பேசுவீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப அற்புதமா நடிச்சிருக்காரு. சீரியஸா நான் வந்து சார் இருக்காரு அவன் இருக்காங்கிறதுக்காக சொல்ல, நீங்க அவர்கிட்ட கேளுங்க, சார் கிட்ட கேளுங்க, எல்லாருமே அருமையா நடிச்சிருக்காங்க.
ஜூலை 4க்கு அப்புறம் அந்த தம்பி எப்படி இருப்பான்னு நான் யோசிக்கிறேன். ஆக்சுவலா இந்த படத்தினுடைய கதாநாயகன் இவன் தான். இப்ப அமைதியா இருக்கான். ஏன்னா இன்னும் நீங்க படம் பார்த்ததுக்கு அப்புறம் வேற கேள்வி கேட்பீங்க.
ஒரு படத்தோட first day first show interval பிளாக்ல இருந்து மூவி ரிவ்யூ ஆரம்பிச்சிருக்கு. மூவி ரிவ்யூஸ்லேயே ஒரு படத்தை நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாதிக்குது, இல்ல அதிகம் பண்ணுது, இல்ல குறைக்குதுன்ற ஒரு கருத்து இருக்கு. நீங்க இந்த ஒரு படத்தின் மூலியமா இந்த படத்துக்காக மூவி ரிவ்யூவர்ஸ்லாம் என்ன கருத்து சொல்றீங்க?
ஆமா, நான் வந்து அதுக்கு சொல்லணும்னு நினைச்சேன். இப்போ வந்து மூவி ரிவ்யூவர்ஸ் வந்து ரொம்ப ஜென்யூனா இப்போ எங்க படத்துக்கெல்லாம் வந்து அவங்க தான் வந்து ஹோல் சப்போர்ட் கொடுத்து அந்த பூமி ஆக்குனாங்க. அது இல்லாட்டி அவ்வளோ பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்குமா, அப்படி போயிருந்திருக்குமா எனக்கு தெரியல. இந்த படம் பார்த்துட்டும் அவங்க எல்லாத்துக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதே லவ் இந்த படத்துக்கும் கொடுத்தாங்கன்னா ரொம்ப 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 நன்றி கடனோட இருப்போம் நான் நினைக்கிறேன். ரொம்ப நல்ல படம்.
போதை பயன்படுத்துறது அதிகமா
இந்த படத்தை சிகரெட் வேணாம்னு ஒரு பாட்டு வச்சிருக்கேன். மற்ற படத்தை பத்தி கரெக்ட் சொல்றதுக்கு நான் விமர்சனம் இல்லை, நான் இயக்குநர்ன்றதுனால.
தொடர்ந்து முன்னணி நடிகர்கள், தமிழ் சினிமா நடிகர்கள் இந்த போதை கலாச்சாரம் அது சம்பந்தமான கைது நடவடிக்கை.
இந்த படம் இப்போ இந்த படத்துடைய ப்ரொமோஷன் போறதுனால அதுக்கு அது பேசுறாங்க.
மீண்டும் உங்களை நடிகரா எப்ப பார்க்கலாம் சார்?
மீண்டும் நடிகரா 2 படம் ரிலீஸ் பண்ணோம்.
சவரக்கத்தி பார்த்து
பறந்து போய் ஏழு கடல் ஏழு மலை பண்ணதுக்கப்புறம் ஒரு நல்ல கதை வந்து, ஏதாவது காமெடி கதை வந்து நடிச்சா நடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
காமெடி தான் உங்களோட
எனக்கு காமெடி ரொம்ப பிடிக்கும். நடிக்கிறப்ப சவரக்கத்தி நடிச்சதுல இருந்து சீரியஸா இல்லாம யாராவது காமெடி கதை கொண்டு தான் நடிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அதாவது நல்லா ஹீரோ சவரக்கத்தி பார்ட் 2 ஆதித்யா அந்த டைரக்டர் தான் யோசிக்கணும்.
பார்ட் 2 அந்த மாதிரி ஏதாவது
நீங்க நான் நம்பர் தரேன், நீங்க வேணா சொல்லுங்க. அவங்க
கற்றது தமிழ் 2
கற்றது தமிழ் 2 எடுக்க முடியாது, அவங்க போயிட்டாங்க புகைக்குள்ள.
காதல் பத்தி
காதலை பத்தி ஏதாவது சொல்லணுமா?
நகைச்சுவைக்கு வந்துட்டீங்க. காதல் பத்தி.
இந்த படத்துல ஒரு காதலை பத்தி உனக்கு ஆல் is fair இல்லவா என்ன சொல்லுவாரு டைலாக்? அதுதான் சொல்லுவாங்க. தெரியல, நானும் மறந்துட்டேன்.